அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். வடக்கு என்பதற்கு நேர் எதிரான திசை தெற்கு. ஆறு. இடமிருந்து வலம். மன்னன் அரிச்சந்திரன் இதை கூறாதவன். மன்னன் அரிச்சந்திரன் பொய் கூற மாட்டான். பொய். ஏழு. இடமிருந்து வலம். மூன்று ஆங்கிலத்தில் த்ரீ த்ரீ. ஒன்று. மேலிருந்து கீழ். இறைவன் தெய்வம். தெய் இருக்கு வ இம் தெய்வம். ஒன்பது. இடமிருந்து வலம். ஒருவர் டேஷ் அடித்துக் கொள்கிறார் என்றால் அவர் தற்பெருமை பேசுகிறார் என்று பொருள். ஒருவர் தம்பட்டம். த இம் ப இ இம் தம்பட்டம். பதினொன்று. இடமிருந்து வலம். மகளிர் டேஷ் என குறிப்பிட்டிருக்கும் பேருந்துகளில் ஆண் பயணியருக்கு இடமில்லை. மகளிர் மட்டும். ம மட்டும். இரண்டு. மேலிருந்து கீழ். உற்சாகமான மற்றும் கவர்ச்சியான ஒரு நடன வகை குத்தாட்டம். குத்து இருக்கு, தா இட்ட தான் போடணும், இம் இருக்கு, குத்தாட்டம். ஒன்பது. மேலிருந்து கீழ். சீமந்த புத்திரன் தலைமகன். த லை ம தலைமகன் சீமந்த புத்திரன். எட்டு. இடமிருந்து வலம். ஆஸ்திரேலியாவில் அதிகம் காணப்படும் விலங்கு கங்காரு. மூன்று. இடமிருந்து வலம். மிதவாதி அல்ல. மிதவாதி அல்லனா தீவிரவாதி. சரி, தீவிரவாதி. தீவி தீவிரவாதி. நான்கு. மேலிருந்து கீழ். இந்த பிரபல குணச்சித்திர நடிகரின் நடிப்பு மாயாபஜார், படிக்காத மேதை போன்ற திரைப்படங்களில் பெரிதும் பாராட்டப்பட்டது. ரங்காராவ். ரா இருக்கு, இங் கா ரா இவ் ரங்காராவ். எட்டு. மேலிருந்து கீழ். கிழக்கிந்திய டேஸ் என்ற பெயரில் இந்தியாவில் வணிகம் செய்து வந்த ஆங்கிலேயர்கள் பின்னர் அதன் ஆட்சியை பிடித்தனர். கிழக்கிந்திய கம்பெனி. கம் இருக்கு, பே நி கம்பெனி. பன்னிரெண்டு. இடமிருந்து வலம். சேரிடம் அறிந்து டேஷ். சேரிடம் அறிந்து சேர். சே இர். பத்து. மேலிருந்து கீழ். தேசிய கீதத்தை எழுதியவர் ரவீந்திரநாத் டேஷ். ரவீந்திரநாத் தாகூர். தா ஹூ இர் தாகூர். ஐந்து. மேலிருந்து கீழ். மூடு எதிர்ச்சொல். மூடு அப்படின்னா திற. தீ இருக்கு, ர தான் போடணும். பன்னிரெண்டு. மேலிருந்து கீழ். ஆந்திர பிரதேசத்தின் முதல்வராக விளங்கியவர் ராஜ டேஷ் ரெட்டி. ராஜசேகர ரெட்டி. சே க ர சேகர ரெட்டி. பதினாறு. இடமிருந்து வலம். மன்மதனின் மனைவி ரதி. ராயிற்கு தீ தான் போடணும். பதினேழு. மேலிருந்து கீழ். எளிதில் தளராது. எளிதில் தளராதது உறுதி. திடம். தீயிற்கு ட இம் திடம். பத்தொம்போது. இடமிருந்து வலம். கோலார் என்றதும் நினைவுக்கு வரும் உலோகம். கோலார் தங்கச் சுரங்கம். தங்கம். த இம் தங்கம். பதினான்கு. மேலிருந்து கீழ். தியாகராஜ சியாமா சாஸ்திரிகள், முத்துசாமி தீட்சிதர் ஆகியோரை டேஸ் மூர்த்திகள் என்பர். சங்கீத ச இங்கீத சங்கீத மும்மூர்த்திகள். பதினான்கு. இடமிருந்து வலம். புறநானூறு, கலித்தொகை போன்றவை டேஸ் இலக்கியங்கள். சங்க இலக்கியங்கள். சாயிருக்கு காயிருக்கு நடுவில் இங்கு தான் போடணும். சங்க இலக்கியங்கள். பதிமூன்று. மேலிருந்து கீழ். சாணக்கியர் எழுதிய பிரபல நூல் டேஸ் சாஸ்திரம். அர்த்த சாஸ்திரம். அர்த்த சாஸ்திரம். பதினெட்டு. இடமிருந்து வலம். குறைந்த எதிர்ச்சொல். குறைந்த அதிக அதிகம் மிகுந்த. மீ இந்த மிகுந்த. பதினைந்து. மேலிருந்து கீழ். தோல்விக்கு இதுதான் காரணம் என்று ஏதாவது நொண்டிச் டேஷ் கூறாமல் உண்மையான காரணத்தை உணர்ந்து கொள். நொண்டி சாக்கு கூறாமல். சா இக்கு இருக்கு சாக்கு. பதினைந்து. இடமிருந்து வலம். ஹைதராபாத்தில் உள்ளது பிரபல டேஷ் அருங்காட்சியகம். சாலார் ஜங். சாலார் ஜங்க். சாலார் ஜங் அருங்காட்சியகம். எல்லாமே எழுதி முடித்து விட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.